நாங்க உள்ள வரலாமுங்களா?
வரலாமுங்களா?
நல்லா வாங்கம்மா, வாங்க.
போய் பாய் எடுத்து போடுக்க. வாங்கம்மா வாங்க, பாய போடுக்கா.
வந்துகிட்டு உட்காருங்க உட்காருங்கம்மா.
என்ன இப்படி பாக்குறீங்க? வடகரையில இருக்கிற எங்களை தெங்கரையில இருக்கிற நீங்க ஏற இறங்க பாக்குறீங்களே.
எங்க வீட்டு பிள்ளைங்க உங்க பொண்ணுகிட்ட தான் படிச்சிட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, நாங்க எல்லாரும் யாத்திரை போயிருந்தோம். நாங்க போன அதே பஸ் தான் உங்க மகளும் வந்திருந்தா. எங்களை பத்தி ஏதாவது சொல்லி இருப்பாளே.
ஒண்ணுமே சொல்லலைங்களே.
அடியே ஒண்ணுமே சொல்லாமடி. அங்க நடந்து நாமளா சொல்லிடுவோமா?
அட ஏம்மா, அங்க நடந்த சின்ன சங்கதியை பத்தி பேசிக்கிட்டு நாம வந்திருக்க பெரிய சங்கதியை பத்தி பேசுமா?
அப்படி என்னங்க நடந்தது அங்க?
என்ன நடந்தா என்னங்க, கலகம் நடந்தா நியாயம் பிறக்கும்னு சொல்லுவாங்க.
உங்க பொண்ணுக்கும் எங்களுக்கும் ஒரு சின்ன சண்டை, அது பாருங்க கல்யாணத்துல வந்து முடிஞ்சிருச்சு.
கல்யாணமா?
ஆமா, உங்க பொண்ணத்தான் என் தம்பிக்குத்தான்.
பய குங்கும நேரம்
பார்வை ராச பார்வை.
ஏண்டி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு போட்டோ அவங்க கையில கொடு, ராச பார்வையா மந்திரி பார்வையான்னு அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க.
முடிச்சிரு. இருமா,
என்ன பையன் எப்படி இருக்கா?
நான் என்னங்க சொல்றது, கட்டிக்க போறவங்கள பார்த்து சொல்லணும்.
அது சரி.
அக்கா குடி கொஞ்சம் வா. இத பாருக்கா, இது நமக்கு கிடைக்க முடியாத சம்பந்தம். உன் பொண்ணு கோயில் குளத்தை சுத்தி வந்த புண்ணியம் தான் இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வலுவுல வந்திருக்கு. இவங்க குடும்ப ரகசியம் எல்லாம் எனக்கு தெரியும். இந்த சின்ன வர்க்கால ஒரு கிழவனை கட்டிக்கிட்டா சகல சொத்து அவ பேர்லதான் இருக்கு. அவ வச்சதான் சட்டம். உன் பொண்ணு மகராசியா வாழலாம்.
ஏண்டி உன்னை வாழ வைக்கவா வலுவுல வந்து அவ்வளவு சீக்கிரம் என் தம்பி கொண்ட கட்டி வச்சேன்? ஏய், நினைவு இருக்காடி, எனக்கு திருட்டு பட்டம் கட்டினியடி, அதுக்கு பழிக்கு பழி வாங்கு. உன்னை வாழா வெட்டி ஆக்கி அணுவணுவா சாகடிக்க தாண்டி என் தம்பி கொண்ட கட்டி வச்சேன். என்ன கேட்காம இவளை பார்க்கவோ பக்கத்துல நெருங்கவோ கூடாது. சாயந்தரம் மணி ஆறு அடிச்சதுன்னா பயலே வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்க கூடாது.
சோறு ராத்தோறு
சோறா ராச்சோறு தண்ணி தூக்கம் எல்லாம் உனக்கு திண்ணையில தான். போ வெளியே.
என்னடா இது?
பார்க்காம தானே கொடுத்தேன்.
ஓடி வெளியே. ம், ஓடி வெளியே. ம், என்னடி அசைகிற?
வாடி என் மருமக, என்ன திரும்ப முடிக்கிற?
கட்டி அலங்காரம். அம்மா, முதல்ல இந்த அலங்காரத்தை எல்லாம் கலை தெரிஞ்சுட்டு இந்த புடவையை மாத்தி வேற கந்த புடவையை கட்டி இழுத்துக்கிட்டு வா சொல்றேன். போடி போடி.
வாடி என் மேல விழுகுற? திரும்பாத போ.
என்னடி அண்ணன் நடந்துகிட்டு? போடி போ சொல்றேன். இந்த பாரு, இந்த நாலு மூட்டை நெல்லையும் ராத்திரிக்குள்ள அவிச்சு கொட்டி ஆகணும். விடிஞ்சாலும் சரி, கண்ணு அசந்த கண்ணு ரெண்டையும் நோண்டி போடுவேன். ஜாக்கிரதை. என்னடி என்ன என்ன காலத்தட வர?
என்னமோ சுள்ளி இருந்துச்சுங்க, ஏதோ பூச்சி கடிச்சிட்டு போல இருக்கு.
பின்ன கொல்லப்புறத்துல வந்து சாக்க விரிச்சு படுத்து கிடந்தா பூச்சி என்னடி, பாம்பு கூட தான் உன்னை புடுங்கும். ஏண்டி ராத்திரி முழுக்க கண்ணை ஏறாம உன்னை வேலை செய்யணும்னு நான் சொன்னேன்ல,
ஆமாங்க, நான் தான் நாலு மூட்டை நெல்லையும் அவிச்சு கொட்டிட்டேனுங்களே.
கொட்டிட்டா வேலை முடிஞ்சிருச்சா? எட்ரி கூடைங்க. சரி அள்ளு நெல்ல.
கொண்டு போய் மாரியா கொட்டு.
பாருங்க, அந்த பொண்ணு பச்சை தண்ணி பல்ல ஊத்தாம ராத்திரி பூரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
சித்தி வாய மூடு. ஊந்த பழப்பலைய பார்த்து ஒட்டிக்கிட்டு இருக்கிற சவு வக்காலத்து வாங்கின கதையா நீ அவளுக்கு சிபாரிசு பேசுற?
நீயே தண்ட சொத்து முண்டா
இவன் மட்டுமா பெத்து போட்டிருக்காங்க ரெண்டு பிண்டம், அதுகளுக்கு முன்ன குண்டா குண்டானா வடிச்சு கொட்டுறான். போடி உள்ள
இன்னுமா ஆடுற?
கொண்டு போ. போ, போ, சீக்கிரம் போ.
என்னம்மா சொல்லுமா, என்னம்மா உனக்கு?
என்னம்மா
கண்ணு தெரியல.
கண்ணு தெரியலையா? இப்படி திரும்ப இப்படி திரும்ப.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, உச்சி வெயில்ல நின்னு.
உச்சியாவது வெயிலாவது என்னங்க இந்த பொண்ணை மாடா நினைச்சு வேலை வாங்குறாங்க.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
இன்னும் பச்சை தண்ணி பல்லுல ஊத்தலைங்க.
இன்னும் சாப்பிடலையா? இத பாருமா, பட்னி கிடந்து வேலை செஞ்சா கண்ணை மறைக்கத்தான் செய்யும். போய் சாப்பிடுமா போ.
எங்கெங்க சாப்பிடுறது? சாப்பிட விட்டாதானுங்க.
என்னம்மா அது, சாப்பிடக்கூட வர மாட்டேங்கிறாங்க.
ஐயோ அந்த கொடுமைய. ஏங்க நான் தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். இவங்க கிட்ட பேச முடியல. இந்த பொண்ணுக்கு என்னங்க மஞ்ச குங்குமத்தோட நிக்கிறாளே, என்ன ஏன் இந்த பாடுபடுத்துறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம் இல்லைங்களா?
தாராளமா கேட்கலாமே. ஏமா ஒரு வார்த்தை கேள.
நீங்க என்னங்க புரியாம பேசுறீங்க? நம்ம தலையெழுத்து இப்படி இருக்கும்போது நம்ம எதை கேட்டு என்ன ஆக போகுது?
பாத்தீங்களா?
ஏம்மா இன்னும் அந்த தலையெழுத்த நீ விடலையா? எம்மாடி, இந்த குடும்பத்துக்கும் இந்த மாப்பிளைக்கும் வாழ்க்கப்பட வேண்டிய பொண்ணுதாமா நீ.
ஆ, தலையெழுத்து இல்லாம இது நடக்குங்களா?
நடக்காதுமா, நடக்கவே நடக்காது. அம்மா ஏதாவது சாப்பிட கொண்டு கொடுங்க.
எப்படிங்க மாடிப்படியில ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே.
கிடைக்கிறத கொண்டு வந்து கொடுங்கம்மா. போங்கம்மா, நீ உட்காருமா.
நல்லா படிச்சீங்களா கண்ணு? வாங்க வாங்க, டிஃபன் தரேன். வாடா கண்ணு.
கேளுங்க, சதா திங்க களையுங்க.
அம்மா, ஏமா இட்லிய பெட்டிக்குள்ள வைக்கிற?
மாடியில உங்க டீச்சர் பட்னியா கிடக்குறாங்கடா கண்ணு. இது யாருக்கும் தெரியாம அவங்களுக்கு வந்து கொடுத்துறியா?
குடுக்குறேம்மா.
சீக்கிரம் பார்க்கலாம்.
அம்மா முன்னாருமா, என்னம்மா கையை அறுபடும்?
சும்மா கடடி. இன்னைக்கு நேத்தா இருக்கிறேன், எத்தனை காலமா நான் எதையெல்லாம் அறுத்துக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ சும்மா கடடி பேசாம இருடி. எனக்கு என்ன தெரியும் சொல்லாத.
டீச்சர் டீச்சர், பசிக்குதா? இந்தாங்க இட்லி.
இது ஏது?
அம்மா யாருக்கும் தெரியாம உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க.
அம்மாவா?
ஆமா. சீக்கிரம் சாப்பிடுங்க டீச்சர், இல்லைன்னா அந்த ரெண்டு பூதமும் வந்துடும்.
ஏதடி உனக்கு இட்லி? சொல்லுடி, ஏது உனக்கு?
ஏ நான் தான் கொடுத்தேன்.
உனக்கு ஏதுடா?
எங்க அம்மா கொடுத்தாங்க.
ஆஹா, உங்க அம்மா கொடுத்தாளா? குடிக்கிறேன். ம், போடா திருட்டு பயம் இல்ல.
இவ என்னடி இவ பசுக்காரி மாதிரி மயங்கி மயங்கி படி இறங்கி வரா.
அது கிடக்கட்டுமா, அங்க நடந்த அநியாயத்தை கேட்டியா?
என்னது
மலை மாதிரி நாம ரெண்டு பேரும் இந்த வீட்டுல புந்திக்கிட்டு இருக்கோம். நம்ம கண்ணுல சொக்கு பொடியை தூவிட்டு மிளகா பொடியை இட்லி இந்த பொட்டிக்குள்ள வச்சு திருட்டு பயகிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காமா இவ.
இவ?
இவதான், இவளுக்குதான்.
இவளுக்கு ரொம்ப நல்லா இருக்குடி. ரா பிச்சைக்காரிய பார்த்து பகல் பிச்சைக்காரி பரிதாபப்பட்ட கதையா? ஏண்டி இட்லி மிளகா பொடியும் கொடுத்து அனுப்புறதுக்கு இந்த வீட்டுல உனக்கு என்னடி ரேட் இருக்குது?
இத பாருங்க, ஒரு எல்லையை தாண்டி பெண் பாவத்தை கொட்டிக்கிறீங்க. நீங்க பண்ற கொடுமைகளை எல்லாம் அந்த தெய்வம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அந்த தெய்வம் பொறுமையை இழந்துச்சு.
என்னடி பயம் ஒத்துற? அந்த தெய்வம் பொறுமை என்னடி செஞ்சுடும்?
இந்த பூமி வெடிக்கும், சமுத்திர கரை மறந்துடும்.
நகருமா இருடிங்க. ஏய், என்ன தெரியும் உனக்கு? இவளை பத்தி என்னடி தெரியும் உனக்கு? என் மேல பழி சுமத்தினாலே, எனக்கு திருட்டு பட்டம் கட்டினாலே, அன்னைக்கு வெடிக்காத பூமியும் அன்னைக்கு பரலாத சமுத்திரமுமா இனிமே பரண்ட போகுது. அத நினைக்கிறப்போ என் கும்பி கொதிக்குதுடி, குடல் பதறுதுடி, என் சரீரமே ஆடுதுடி.
நீ ஏடி உடம்ப போட்டு அழுத்திக்கிற? இப்படி வா, இப்படி வா. இப்ப என்ன அவ என்ன செஞ்சாலோ அதுக்கு பதிலுக்கு நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் எவ்வளவோ செய்ய போறோம். அதை நினைச்சு ஆறுதல் அடையாம அவ செஞ்சாலே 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 நினைச்சிட்டு ரத்தத்தை கொதிக்க விட்டா ஏழோ உடம்பு என்னத்துக்காகும்? நீ லேசா அப்படி உட்காரு, சாஞ்சுக்கோ, நான் உன்னை அமுக்கிறேன்.
நீ ஏன் அமுக்கிற? நிக்கிறாளே பழிகாரி, அவளை கூப்பிட்டு அமுக்க சொல்லு.
வந்து அமுக்கடி, வா அமுக்கு.
ஆ, மெத்தையிலையா உட்கார்ந்து அமுக்கிற நீ?
ஐயோ, எழுந்திருமா, அடிபட்டுருச்சாமா?
இல்ல, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க.
நான் போறது இருக்கட்டும், அடிபட்டுச்சா இல்லையான்னு சொல்லு.
ஐயோ, நீங்க போயிடுங்க. இப்பதான் இட்லி கூட்டத்துக்கு சண்டை போட்டாங்கல்ல, போயிடுங்க, நீங்க போயிடுங்க.
என்னடி ஒருத்தி ஒருத்தி பேசிங்க?
ஒண்ணும் இல்லைங்க.
நீ என்னடி அவ தலையை தடவிட்டு போய் அந்த பக்கம் அடியா பட்டுச்சு?
இல்லைங்க, அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே.
ஆஹ், அதான பார்த்தேன். இந்நேரம் மாடியில எல்லா நெல்லும் காஞ்சிருக்கும். எல்லா நெல்லையும் கொண்டு வந்து கீழே கொட்டி விடிய விடிய இடிச்சாகணும்.
இடிக்கிறேங்க.
என்ன இடிக்கிறேன்னு நிக்கிற? போய் மடமட.
அக்கா பசிக்குதே.
அதுக்கு ஏண்டா வெளியே நின்னே அலற?
என்னக்கா இது, மணி ஆறு அடிச்சதுன்னா பயலே நீ வீட்டுக்குள்ள அடி எடுத்து வைக்க கூடாது. நீதானக்கா ஆசையா சொன்ன.
ஞாபகம் இருக்கா? மறந்துடாத பயல. அம்மா அம்மா, ஒரு தட்டுல சோத்த கொண்டு வந்து இந்த பயலுக்கு போடு.
ஏமா
அதோட பாய் தலானி எடுத்துட்டு வந்து வெளியில போடு. திண்ணையிலே தூங்கட்டு பையன். ஆமா,
மசாலா வடை சூடா இருக்குது, ஒண்ணு போட.
நடடி, என்ன அண்ணன் நட வேண்டி இருக்கு. ஏய் நில்லு, என் கூட வா.
அம்மா, ஊறுகாய் வச்சிருக்கியா?
நாக்கு வக்கனையா கேக்குதா? ஓரமா தின்றா. உன் மூஞ்சி கண்ணாடியும். ஊறுகா வேணுமாமில்ல? ஊறுகா பெரிய கலெக்டர் உத்தியோகம் பாக்குறாரு.
ஊறுகாய்ங்கிறதுக்காகவா கலெக்டர் ஆகணும்? நல்லா விடுறாப்பா இது.
இந்தா இந்த சோத்தை கொட்டிக்கிட்டு நான் சொன்ன வேலை அத்தனையும் விடிய விடிய ஒழுங்கா செஞ்சாகணும். ஆமா, முதலி என்ன இங்க உட்கார்ந்துகிட்டு உன்னை எவடி வளர்த்தா? முஞ்ச போய் அங்க கொட்டிக்க போங்க. ம், போ அங்க போய் உட்கார். ம், உன் முகத்துல முழிச்சா விடியுமா? சீ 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 சீ.
அம்மா அம்மா அம்மா, எந்திரிமா எந்திரிமா.
என்னடி இது?
அம்மா, அவனையும் காணோம் அவனையும் காணோம், தெருக்கதவு வேற திறந்து கிடக்குது.
ரெண்டு பேரையும் காணுமா?
ஆமாம்மா,
ஏண்டி, ஒருவேளை அவ வீட்டுக்கு நான் பையன் எடுத்து விட்டு போயிருப்பாளோ?
அப்படி இருந்தா விட்டுருவனானா? ஆமா சொல்றேன். ஐயா ஐயா, கொஞ்சம் நில்லுங்க.
என்னம்மா?
என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் இந்த பக்கம் போனாங்களா?
அடட, அவங்க ரெண்டு பேரும் இந்த பள்ளிக்கூடத்து பக்கம் தான் போறாங்க.
நல்லா வசதியான இடமா தான் பிடிச்சிருக்கா. விஷயம் தெரிஞ்சவதான். இந்த ஊர்ல இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நம்ம கூட தெரியாத போச்சு. எப்படி தெரியும்? எப்பாவது வந்திருந்தா தானே.
கைய நீட்டு,
எதுக்கு
கணக்கு சொல்லு.
கணக்கா? நான் எந்த கணக்க சொல்றது?
கணக்கு சொல்லல அடிப்பேன்.
என்னடா இது பெரிய வியாதியா போச்சு. இது எந்த கணக்க கேக்குறது?
சொல்றியா இல்லையா?
ஐயோ, இப்படி கேட்டா எவனா இருந்தாலும் கணக்க கக்கிடுவாங்க. நல்லா இருக்குது. யாரோ யார் யாரையோ கணக்கு கேட்க ஆரம்பிச்சு கடைசியில இப்ப என்னடா பொண்டாட்டி பெரப்பு எடுத்துக்கிட்டு புருஷனை மிரட்டி கணக்கு கேட்கிற அளவுக்கு வந்துருச்சு. இது எங்க போய் முடியுமோ?
கணக்கு சொல்லு.
ஐயோ, எந்த கணக்கு?
ரெண்டும் ரெண்டும்
நாலுன்னு தான் சொல்லிக்கிறாங்க.
ஆத்திச்சூடி சொல்லு.
ஆத்திச்சூடியா?
சொல்லு.
ஒன்னு ஒன்னு ரெண்டோன் ரெண்டு மூணு.
ஆத்திச்சூடிய சொல்லு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லு.
அது மத்தவங்களுக்கு. எனக்கு அக்காவும் அம்மாவும் முன்னறி தெய்வம்.
அது தப்பு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் சொல்லு.
சொல்ல மாட்டேன்,
கைய நீட்டு. சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அம்மா, இவனை இழுத்துக்கிட்டு வந்து இந்த அடி அடிக்கிறாளே.
இந்த மண்டு பையில அவகிட்ட கையை நீட்டிட்டு நிக்கிறானே.
அவனை விட்டு தள்ளு. பூனை மாதிரி இருந்துகிட்டு புருஷனை போட்டு இந்த அடி அடிக்கிறாளே, இவ ஒரு பொம்பளையா?
பேய் பிடிச்ச பொண்ணை கட்டி வச்சா புருஷன் அடிக்காம என்னம்மா பண்ண? இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, விவரமா சொல்றேன். இந்த பொண்ணு இந்த பள்ளிக்கூடத்துல ரொம்ப நாளா வாத்தியார் வேலை பார்த்தாங்கிற விவரம் உங்களுக்கு தெரியுமில்ல?
நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
இதே இடத்துல ஒரு வாத்தியார் வயிற்று வலி தாங்க மாட்டாம தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிட்டார். அந்த வாத்தியார் பேய் தான் இந்த பொண்ணை புடிச்சுக்கிட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டு.
ஐயோ,
கல்யாணத்துக்கு முன்னாடி பல நாள் நடு ராத்திரியில தன்னந்தனியா வந்து இந்த பொண்ணு இங்க அட்டகாசம் பண்றது என் கண்ணார பார்த்திருக்க.
இந்த பொண்ணு எவன் தலையிலடா கட்டி வைக்கலாம்னு அவங்க அம்மா தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துலதான் நீங்க போய் சிக்கிக்கிட்டீங்க. நான் சொல்றதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த ஊர்ல பாதி பேர்களை விசாரிச்சு பாருங்க, உண்மை தெரியும்.
ஒண்ணு வேணாம்ப்பா, நீ சொல்றதையே நாங்க நம்புறோம். எம்மா, இப்ப தாமா ஒண்ணு எனக்கு நினைவுக்கு வருது.
என்னடி இது?
இவள பொண்ணு பேச போனப்போ நடந்த விவகாரத்தை நாமே கிளறி கூட இவங்க அம்மா அதை பத்தி ஒண்ணும் பேசாம புசுக்குன்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா பாரு. அது ஏன்னு எனக்கு இப்பதான் புரியுது. ஐயா, இந்த பேயி இன்னும் என்ன அட்டகாசம் பண்ணும்?
திங்கிற சோத்துல மண்ணு அள்ளி போடும். என்ன புருஷனையே பரம்பால அடிக்கிற ஒண்ணு மத்தவங்களை எதால அடிக்காது. சந்தர்ப்பம் கிடைச்சா கடப்பாரே அருவாமனே உலக்கை எது கிடைச்சாலும் எடுத்து கண்ணு மண்ணு தெரியாம அடிக்கும்.
ஐயோ அம்மா, இனி என்னம்மா பண்றது?
ஏண்டி நீ பயப்படுற? பொழுது விடியட்டும், நான் போய் கொடங்கி கூட்டிட்டு வர்றேன். அவன் பூசையை போட்டு இவளை அடிக்கிற அடியில இவளை புடிச்சிருக்கிற பேய் தன்னால பறக்கணும். இல்ல அடி தாங்காம இவ சாகணும்.
அடமாயாண்டி மலையாண்டி மதுர முனியாண்டி பேயாண்டி பிச்சாண்டி இந்த பேய் விரட்டனா வேண்டியா வந்தேனே இங்கால. நீ வந்திடையாயம் மேல. அட பள்ளிக்கூடம் போவார பாதி பயமவன, அந்த கள்ளு கூட எங்கடா கஞ்ச பயமவன. குளத்தில் விழுந்து செத்த குப்பனா சுப்பனா யாரே
களத்தில் விழுந்து செத்த கந்தனா நந்தனா
கயத்தில தொங்கி செத்த கள்ளனா குள்ளனா. கயத்தில தொங்கி செத்த கள்ளனா குள்ளனா.
ஐயோ வயத்து வலியில் செத்த பாமனா பீமனா வாமனா பீமனா வாமனா பீமனா.
என்கிட்ட மட்டும் சொல்றா. பரீட்சையில் தோத்து போன பாலனா லோலனா, காதல் பரீட்சையில் தோத்து போன பாலனா லோலனா, கடன் பட்டதாலே சுட்டுக்கிட்ட காடனா மாடனா.
இந்த ஆட்டம் ஆடி இருக்கிறாரு சாமி மலையேறாம என்ன பண்ணும்? பின்னாடி முன்னால வாடி.
என்னம்மா என்னாச்சு?
என்னவா, முதல்ல இந்த பொண்ணுக்கு உயிர் இருக்கான்னு பாருங்க. அப்படியே இருந்தாலும் அந்த உயிர் நிலைக்குமான பாருங்க சார்.
என்ன உமா, என்ன சமாச்சாரம்?
அப்பா, பேய் விரட்டுறாங்க சாக்குல கோடங்கி கூட்டம் இந்த பொண்ணை அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டாங்கப்பா.
ஓ, இப்ப கேட்ட சத்தம் அதுதானா? வாமா, உட்காருமா, உட்கார். மெதுவா மெதுவாமா. என்னம்மா நாற்காலி என்ன?
நாக்காளில ஒண்ணு இல்லைங்க, அங்கதாங்க அடிபட்டு இருக்குது.
என்னம்மா அது? எதால அடிச்சாங்க? எப்படி அடிச்சாங்க?
பெரம்பாலதான் சார், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சு கொன்னுட்டாங்க சார் இந்த பொண்ணு.
ஐயோ, எங்கம்மா அடிபட்ட இடத்த காட்டு. என்ன
அதெல்லாம் எப்படிங்க வாணுங்க.
என்ன வாழாங்க? அடிபட்ட இடத்த பார்க்காம எப்படிம்மா வைத்தியம் செய்யறது?
நீங்க என்னங்க எங்கெங்க அடிபட்டிருக்கு அதெல்லாம் எப்படிங்க காட்டுது? அதெல்லாம் முறை இல்லைங்க.
அவர கிராக்கு, அவர் டாக்டர் தானே?
இருந்தாலும் ஆம்பளை தானே.
ஐயோ, டாக்டர் எல்லாம் உயிரை காப்பாத்துறாங்க இல்லையா? அப்ப தெய்வத்துக்கு சமானம் தானே? பரவாயில்ல, காட்டு மாலோட தப்பு இல்ல.
நீங்க போங்க, நீங்களா இருந்தா காட்டுவீங்களா? எனக்கு வைத்தியமே வேணாம்.
அட கடவுளே, இந்த பரிதாபத்துக்கு நான் எப்படிரா வைத்தியம் பார்ப்பேன்? அம்மா உமா, இந்த ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போய் எங்க அடிபட்டிருக்கு, தடிச்சிருக்கா, ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கான்னு பார்த்து சொல்லு. அதுக்கப்புறம் நான் மருந்து போடுறேன்.
நீங்க போடுறீங்களா?
நான் போடலமா தாயே, நான் போடல. உமாட்டே கொடுத்து அந்த மருந்தை போட சொல்றேன். போமா, போ போ.
அதானே.
ஐயோ, இந்த ராட்சசிகள்கிட்ட இவ வந்து மாட்டலாங்களா?
அது எங்கிட்டயா சொல்றீங்க?
கதவை சாத்துங்க, சாப்பா போடுங்க, யாராவது வர போறாங்க. உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல.
தெரியலம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியல. காட்டு.
பாத்தீங்களா, அந்த கல்லையும் அதே மாதிரிதான். இங்கெல்லாம் கூட அப்படித்தான், இங்கெல்லாமும் அப்படித்தான். நீங்க பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்களே. எங்க அம்மா மட்டும் இத பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அடி பாவி மவளே, இப்படி அடி வாங்குறதுக்கு அடியே உன்னை பெத்த, இதை விட நீ செத்துருக்கலாமேடி அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுவாங்க. எங்க அம்மா தான் அப்படி சொல்லுவாங்க, மத்தவங்க சொல்லுவாங்களா? அம்மா அம்மா,
அந்த கொடுமையை பார்க்கவே என் கண்ணு கூசுது டாக்டர். அந்த பொண்ணு உடம்பு செவத்த உடம்பாச்சுங்களா, தொடையெல்லாம் பாலம் பாலமா வெடிச்சு ரத்த கசிவு ஏற்பட்டிருக்குது டாக்டர். அவ அந்த அடியை மறந்துட்டு அவங்க அம்மாவை நினைச்சு பச்சை புள்ள
மாதிரி தேம்பி தேம்பி அழறா டாக்டர். டாக்டர், நானும் ரெண்டு புள்ள பெத்த வளர்ச்சிங்களே, அந்த கொடுமையை என்னால பார்க்க முடியலையே டாக்டர்.
வேண்டாமா, இனிமே நீ மட்டும் இல்ல, யாருமே இந்த கொடுமையை பார்க்க வேண்டாம். நில்லுங்க, இருங்க டாக்டர், விடுங்க.
எங்க போறீங்க?
இவனுங்களால எத்தனை பேருக்கு மரண அவஸ்தை. இவங்களை தீர்த்து கட்டிட்டு நானும் போயிடுறேன், மத்தவங்களாவது நல்லா இருக்கும்.
இத பாருங்க, நான் சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நீங்க நகரக்கூடாது.
ஐயோ டாக்டர்,
உமா, இந்த ஆயின்மெண்ட்டை அடிபட்ட இடத்தெல்லாம் தடவு. இந்த மாத்திரை ரெண்ட கூட வலி தெரியவே தெரியாது. ஐயா, நான் சொல்றதை கொஞ்சம் ஆத்திரப்படாம கேளுங்க. இந்த விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கணுங்கிறதுல உங்களை விட நான் துடியா துடிச்சிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
நல்லா தெரியும் டாக்டர்.
அவங்களை அழிக்கணுங்கிறதுல நம்முடைய எண்ணம். இந்த பிள்ளைங்களை வாழ வைக்கணும், அதுதானே?
ஆமா டாக்டர்.
அதுக்கு இப்படி நீங்க வெட்டுறேன் குத்துறேன்னு கிளம்பினா எல்லாமே வேற தினசா மாறி போயிடும். இவன் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் காரணம் என்ன? சொத்து அவங்க பேர்ல இருக்கிறதானே.
அதேதான்.
அந்த சொத்தை நாம திரும்பி வாங்கிட்டா
எப்படி டாக்டர் முடியும்? அதான் நல்லா எழுதி கொடுத்துட்டனே.
நீங்க நல்லா தான் எழுதி கொடுத்தீங்க. ஆனா எந்த சூழ்நிலையில எப்படி எழுதி கொடுத்தீங்க? அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கிட்டு ஒரு புத்திசாலித்தனமா லாயர் ஆர்கியூ பண்ணானா கேஸையே தவிடுபடி பண்ணிடுவான். அப்படிப்பட்ட ஒரு பெரிய லாயரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் மெட்ராஸ் தான் இருக்கார். ரொம்ப நல்ல மனுஷன் கூட சொல்லுவாங்க. உடனடியா போய் அவரை எப்படியாவது பார்த்து இங்க அழைச்சிட்டு வந்து இந்த விஷயத்துக்கெல்லாம் முடிவு கட்டுறேன். அது வரைக்கும் நீங்க பதறாம பயப்படாம இருங்க. நான் கிளம்புறேன்.